வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அனைவரும் தினம் தினம் சந்திக்கிற ஒரு விஷயந்தான். அது என்னது? stress அல்லது மனச்சுமை. நிறைய பேர் சொல்கிறது எனக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குப்பா, வாழ்க்கையிலே ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய செய்திகள்லாம் பார்க்குறோம். படிக்கிற பசங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஸ்ட்ரெஸ்னால் வந்து நிறையா இது அட்டம் பண்ணாங்க, சூசைட் அட்டம் பண்ணாங்க, என்னென்னமோலாம் நம்ம தவறான செய்திகள் நிறைய பார்க்குறோம். உண்மையாக இந்த ஸ்ட்ரெஸ்ஸு மேனேஜ் பண்ணுறது அந்த அளவுக்கு கஷ்டமான விஷயமா? ஸ்ட்ரெஸ்ஸை வந்து உண்மையாக எப்படி நம்ம டேக்கிள் பண்ணுறது, எப்படி சமாளிக்கணும், அதை பற்றி பார்ப்போம். நம்ம இந்த டாபிக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமாக சமீபத்தில் நடந்த ஒரு மருத்துவ சொற்பொழிவில் இதை பற்றின ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸு ரெண்டு மருத்துவர்கள்கிட்ட அவங்களோட சொற்பொழிவுலேருந்து கற்றுட்டேன். ஸோ அவங்களுக்கு ஒரு டியூ கிரெடிட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். மனநல மருத்துவர் திரு ஜெயபிரகாஷ் அவர்கள், நரம்பியல் மருத்துவர் திரு புரூனோ அவர்கள், அவங்களுடைய சொற்பொழிவுலேருந்து நிறைய முக்கியமான பாயிண்ட்ஸை நான் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ டாபிக்கு போவோம். stress அப்படின்னா என்னங்க? ஏதோ ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, அதில் அதிகப்படியான ஒரு சுமை வந்து விழுது, சரிங்களா? இப்போ ஒரு பில்டிங் இருக்கலாம், அந்த பில்டிங் மேலே அதிகப்படியான லோடு நீங்கள் ஏற்றுறீங்கன்னா அது ஒரு அந்த பில்டிங்க்கு அது ஒரு stress. அந்த மாதிரி நம்ம மனுஷன் இருக்கோம். நமக்கு நாம் செய்கிற வேலைகளில் அதிகப்படியாக நம்ம நார்மலாக என்ன செய்ய முடியுமோ அதிகப்படியான ஒரு சுமை வந்து நம்ம மேலே விழுந்தது அப்படின்னா அதுதான் நம்ம stress அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ stress அப்படிங்கிறது இல்லாமையே மனுஷங்க யாராவது இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. உலகத்தில் எல்லாத்துக்குமே stress அப்படின்னு ஒன்று இருக்கும். ஆனால் அவங்கவுங்க எப்படி அந்த ஸ்ட்ரெஸ்க்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் அவங்க வந்து எப்படி வந்து அவங்க வாழ்க்கையை தீர்மானிக்கிறாங்கன்னு முடிவு பண்ணுது. இப்போ ஒருத்தங்களுக்கு stress வருது, முன்னே வந்து அதில் மனசுடைஞ்சு போய் எதுவுமே முன்னேறாமல் படுத்துடுறாங்க. அல்லது இன்னொருத்தங்களுக்கு stress வருது, அவங்களால தாங்க முடியாமல் வந்து விபரீத முடிவுகள் எடுக்கிறாங்க. இன்னொருத்தங்களுக்கு stress வருது, அதை அவங்க எக்யூப் பண்ணிவிட்டு அதையும் மீறி நான் முறியடிப்பேன் அப்படின்னு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஜெயிக்கிறாங்க. ஸோ stress எல்லாத்துக்கும் வருது. ஆனால் அவங்கவுங்க எப்படி அதை டேக்கிள் பண்ணுறாங்கங்கிறதுல தாங்க விஷயமே இருக்குது. stress எதுலேருந்து வருது? நமக்கு என்ன தேவை, சரிங்களா? அப்புறம் நாம் என்னவா ஆகணும் அப்படிங்கிறது நம்மளோட தேவைகள், சரிங்களா? அப்புறம் நாம் என்ன நடக்கணும்னு நம்ம முயற்சி பண்ணணும். நமக்கு இது தேவை, அது தேவை, ஒரு பொருள் தேவை, கார் தேவை, வீடு தேவை, அது மாதிரி ஏதோ நினைக்கிறோம். அல்லது நம்ம என்ன ஆகணும்னு நினைக்கிறோம், இது பண்ணணும், ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும், அல்லது ஏதோ இந்த வேலை கிடைக்கணும், அந்த மாதிரி சில விருப்பங்கள் இருக்குது, நடக்கிறோம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்கன்னா ஒரு மார்க் வாங்கணும் அப்படின்னு அந்த குடும்பம் நினைக்குது. ஸோ அது வந்து அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு stress. அல்லது பிஹேவியர் இப்படி இருக்கணும்னு நினைக்குது, அது வந்து அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு stress, சரிங்களா? அல்லது ஒரு மேரீடு பர்சன் அவங்க வீட்டில் ஒய்ஃப் என்ன நினைக்கிறாங்க, இல்லை இவ்வளோ சம்பாதிக்கணும் இவர் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு stress. ஸோ அந்த மாதிரியான stress. அப்புறம் நம்ம சொசைட்டி வந்து என்ன வந்து இப்படி இவர் இப்படி இருக்கணும்னு நினைக்குது, ஸோ இவங்க இப்படி இருக்கணும், நம்ம நார்மல் ஒருத்தர் சிம்பிளான வாழ்க்கை வாழ்றாரு, சொசைட்டி வந்து என்ன இவங்க இப்படி இருக்காங்க சிம்பிளாக இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. அது தேவையில்லாத ஒரு stress. அவங்களுக்காக நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சிரமப்பட்டு ஒரு செலவு பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க, விசேஷம் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான இடங்கள்லேருந்து தான் stress அப்படிங்கிறது உருவாகுது. உண்மையாலுமே stress வந்து அதிகமாகிடுச்சா சமீப காலங்களில் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அந்த காலத்தில் மனுஷன் வந்து கற்காலத்தில் உண்மையாக ஸ்ட்ரெஸ்ஸுனால் என்ன இருந்திருக்கும்? விலங்குகளோடு இருந்திருப்பான், சரிங்களா? திடீர்னு உணவு இன்றைக்கி கிடைக்குமா கிடைக்காதா ஒரு stress. ஏதாவது நம்ம உணவு தேடி போகும்போது ஏதாவது மிருகம் நம்மளை சாப்பிட்ருமா, ரெண்டு stress. அவ்வளோதாங்க stress, ரெண்டே stress முடிஞ்சு போச்சு. உணவு கிடச்சிருச்சு, அப்புறம் ஒரு ஷெல்டர் மாதிரி ஒரு இடத்துல இருந்துட்டாங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. அப்புறம் அதெல்லாம் மாறி விவசாய காலம் அதெல்லாம் மாற ஆரம்பிச்சிது. அப்புறம் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வேலை அப்படின்லாம் கொடுக்க ஆரம்பித்தோம். இப்போ நம்ம ஒரு ஸ்ட்ரக்சர்டு லைஃபுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ ஒவ்வொரு விஷயத்துலையுமே நாம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸோ இந்த மாதிரி சர்வைவல் ஸ்ட்ரெஸ்ஸை தாண்டி இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சின்ன வேலையில் நம்ம வந்து நிறையா விதமான ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம எதிர்கொள்கிறோம். ஸோ இப்போ மென்டல் stress இதுதான் வந்து இப்போ ரொம்ப அதிகமாகிடுச்சு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா stress அதிகமாகிறதுக்கு காரணம் பொறாமை, சரிங்களா? முக்கியமாக இந்த ஷேர் பட்டன் அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? Facebook இது எல்லாத்துலேயும் இப்போ ஷேர் பட்டன் இருக்குது. ஸோ ஒருத்தங்க போகிறாங்க, ஒரு டூர் போகிறாங்க, அதில் இப்போ போஸ்ட் பண்ணுறாங்க சோஷியல் மீடியாவில். ஒருத்தங்க நான் இதை வாங்கியிருக்கேன், அந்த ஒரு கார் வாங்கியிருக்கேன், நாங்கள் வீடு கட்டியிருக்கோம், ஏதோ ஒன்று போஸ்ட் பண்ணுறாங்க. உடனே நமக்கு ஒரு இல்லை ஒரு சிம்பிள் ஒரு ட்ரெஸ் வாங்கியிருக்கோம், இந்த ஹோட்டலுக்கு போனோம், இன்னும் ஐயா நம்மளால் அதை வாங்க முடியுமா? ஸோ நம்ம நார்மலாக எப்பவும் போல் இருக்கோம், ஆனால் அதை ஒரு ஃபோட்டோ பார்த்தோன்னே நமக்கு வந்து உடனடியாக stress ஆகிடுது, சரிங்களா? ஸோ நாம் எப்பவும் போல தான் இருக்கோம், ஜஸ்ட்டு அப்படி ஒரு அந்த ஒரு இமேஜை பார்த்த உடனே நம்ம மனசில் stress வந்து அதிகம் ஆக ஆரம்பிச்சிருது. stress வந்து உண்மையாக மனுஷனுக்கு தேவையா அப்படின்னா ஒரு மினிமல் ஒரு ஃபிசியலாஜிக்கல் stress மனுஷனுக்கு தேவை. இல்லாட்டி ஆப்டிமமாக நம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குது. ஸோ இந்த கிரிக்கெட் மேட்ச்சில் வந்து உங்களுக்கு வந்து டார்கெட்டு, சரிங்களா? ஸோ ஒரு 3 சுச்சுவேஷன் சொல்கிறேன் பாருங்கள். 30 பாலில் 60 ரன் அடிக்கணும், 60 பாலில் 60 ரன் அடிக்கணும், சரிங்களா? நல்லா ஒரு 120 பாலில் 60 ரன் அடிக்கணும். ஸோ 3 சுச்சுவேஷன் இருக்குது. இப்போ எப்போ பேட்ஸ்மேன் வந்து கரெக்டாக வந்து செயல்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க? பெரும்பாலும் பார்த்திங்கன்னா 60 பால் 60 ரன் அடிக்கிற மாதிரி சூழ்நிலையில் கரெக்டாக செயல்படுவாங்க. நீட்டாக பொறுமையாக விளையாண்டு நம்ம கோழிலாம் அடிக்கிறார்கள் அப்படியே சிங்கிளாக அடித்து நீட்டாக ஜெயிச்சிருவாங்க. பெரும்பாலும் அப்படி ஒரு சுச்சுவேஷனில் நிறைய பேர் தோக்கிறதில்ல. ஆனால் இப்போ 120 பால் 60 ரன் அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் வரும். அந்த அந்த ஏதோ ஒரு தேவையான அந்த மினிமம் ஃபிசியலாஜிக்கல் stress கூட இல்லாத சமயத்தில் நம்ம ஆப்டிமலாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டோம். இதே 30 பாலில் 60 ரன் அடிக்கணும்னாலும் ஐயோ எடுத்தோன்னே என்னப்பா ரன் ரேட் 12 இருக்குது அப்படின்னு சொல்லி கச்சமச்சான்னு அடிச்சு ஆட ட்ரை பண்ணுவாங்க, அப்பயும் வந்து அவுட் ஆயிடுவாங்க. ஸோ stress ரொம்ப கம்மியாக இருந்தாலும் நம்ம ஒழுங்காக வேலை செய்ய மாட்டோம், stress ரொம்ப அதிகமாக இருந்தாலும் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டோம். நம்ம ஒழுங்காக வேலை செய்யறதுக்கு ஒரு ஆப்டிமல் stress வேணும். ஸோ இப்போ நிறைய இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நினைக்கிற மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸே இருக்கக்கூடாது, எந்த வேலையுமே கொடுக்கல, எந்த வேலையும் கொடுக்கணும்னா ஒன்றும் பண்ண மாட்டோம், சும்மா ஜாலியாக உட்காந்து தூங்கிட்டு சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருப்போம், கேம் விளையாண்டுருப்போம், அவ்வளோதான். இதுதான் நடக்கும். ஸோ வாழ்க்கையில் உருப்படியாக எதுவும் நடக்காது. ஸோ ஒரு ஆப்டிமம் stress உ தேவை. மனுஷன் வந்து வாழ்க்கையில் ஒரு கரெக்டாக அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகணுன்னா ரொம்ப அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கக்கூடாது, ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருக்கக்கூடாது. பொதுவாக ஸ்டூடெண்ட்ஸு இவங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி. ஸோ ஒரு தேவையான stress இருந்தால் தான் நம்ம கரெக்டாக நம்ம வந்து செயல்பட முடியும். ஸோ இது முக்கியம். ஸோ உண்மையாக இந்த stress அப்படிங்கிறது மனச்சுமை உங்கள் வாழ்க்கையை பாதிக்குது, ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்துது அப்படின்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஸோ அதிகப்படியான கோபம், உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி குறையுது, நீங்கள் நார்மலாக செய்யக்கூடிய வேலையவே செய்ய முடியல, அடிக்கடி மற்றவங்க மேலே எரிஞ்செரிஞ்சு விழுறீங்க. அதோட முக்கியமாக நீங்கள் நார்மலாக என்ஜாய் பண்ணி செய்யக்கூடிய விஷயத்தை, நார்மலாக நீங்கள் ஒரு பாட்டு கேட்பீங்க, ஒரு புக்கு வாசிப்பீங்க, அல்லது ஒரு வாக்கிங் போவீங்க, அது ஒரு நார்மலாக நீங்கள் சந்தோஷப்பட்டு செய்யக்கூடிய விஷயத்தை உங்களால் செய்ய முடியல. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்தாவே நமக்கு வந்து stress வந்து நமக்கு பிரச்சனைகள் நம்ம ஏற்படுத்த ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். இல்லை நம்ம சுற்றி இருக்கிறவங்கலாம் நம்மளுடைய பிஹேவியர் நிறையா மாறிடுச்சு, நம்ம யாருக்கும் முகம் கொடுத்து பேசுகிறதில்ல, அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பித்தாலும் stress வந்து நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றுது அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ stress இருக்குது, என்னென்னலாம் பண்ணலாங்க? ஸோ அதை பற்றி பார்ப்போம். ஸோ இப்போ ஒரு stress உ சில விஷயங்கள் ஏற்படுத்துது, என்னென்ன பண்ணலாம்? ஒன்று, ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்துகிற விஷயங்களை நாம் குறைக்க பார்க்கலாம், ரெடியூஸ் த ஸ்டிமுலை. ஸோ அதாவது இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு டார்கெட் வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து நல்ல ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்குங்க. சரி, இப்போதைக்கு ஒரு பைக் வாங்குவோம், கார்னால் நம்ம ஒரு கால் டாக்ஸி புக் பண்ணி போய்க்கோன்னு நினச்சிங்க, stress உடனடியாக பாதி குறைஞ்சிருது. சரிங்களா? வீடு கட்டணும், அதுக்கு இவ்வளோ லட்சம் செலவு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. வேணாம், ஒரு ரெண்டட் ஹவுஸில் இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஒரு அல்லது பின்னாடி சேர்த்து வச்சு மேபி ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட் இது வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைங்க, உங்கள் stress குறையுது. ஸோ உங்களுடைய தேவைகளை நீங்கள் குறைக்க ஆரம்பித்தாவே உங்களுக்கு stress வந்து பாதியாக குறைஞ்சிரும். வேலைக்கு போக சொல்கிறாங்கப்பா அப்படின்னு நீங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக பார்க்கக்கூடாது, அதெல்லாம் பேசிக் டியூட்டி. சரிங்களா? ஒரு பேசிக்காக ஸ்கூல்னால் பசங்க படிக்கணும், முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகணும், இது பேசிக் டியூட்டி இந்த சமூகத்தில். அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக பார்க்கக்கூடாது. ஸோ டோட்டலாகவும் அதுலேருந்து எஸ்கேப் ஆகி ஓட முடியாது. இதுதான் அவாய்டன்ஸ் கோப்பிங்னு சொல்லுவோம், அதுலேருந்து விட்டு ஓடுறது. இது வந்து ஒரு அளவுக்கு மேலே வந்து நம்ம இதை குறைக்க முடியாது, ஓரளவுக்கு தான் நம்ம ஸ்டிமுலை வந்து குறைக்கலாம். ரெண்டாவது வந்து இமோஷன் ஃபோக்கஸ்டு கோப்பிங் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு டெம்பரரியான ரிலீஃப் கொடுக்குங்க. இப்போ நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, அந்த மாடி ஸ்டிமுலையை மாற்ற முடியல, நம்ம தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அப்போது நம்ம நண்பர்கள்கிட்ட, வீட்டில் இருக்கிறவங்கக்கிட்ட, நமக்கு பிடிச்சவங்கக்கிட்ட நம்ம அதை வந்து ஷேர் பண்ணுறோம். சரிங்களா? அவங்கக்கிட்ட நம்ம மனம் விட்டு பேசுகிறோம். அது மூலமாக நமக்கு ஒரு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கிது. அவங்க சொல்யூஷன் சொல்கிறாங்களோ இல்லையோ, அதை விட்டு பகிர்றதுனாலே ஒரு நல்ல அமைதி கிடைக்குது. இது வந்து இமோஷன் ஃபோக்கஸ்டு கோப்பிங்னு சொல்லுவோம். இது நிறைய இடங்களில் ஒரு டெம்பரரி ரிலீஃப் கொடுக்கும். மாற்ற முடியாத சில விஷயங்களில் சம்டைம்ஸு இது வந்து ஒரு நல்லாவே நமக்கு ஒரு மன அமைதி கொடுக்கும். மூணாவது தான் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவிஸ்ட் அப்ரோச் அப்படின்னு சொல்லுவோம். ப்ராப்ளம் ஃபோக்கஸ்டு கோப்பிங் அப்படின்னா என்னதுங்க? ஸோ எல்லாத்துக்குமே நம்ம விட்டு ஓட தேவையில்லை. இப்போது பில்டிங் வந்து வீக்காக இருக்குன்னா நீங்கள் எப்பவுமே லோடு குறைச்சிக்கிட்டே இருக்க தேவையில்லை. கீழே ரெண்டு பில்லரை வச்சாலும் அது வந்து ஸ்ட்ரென்த் ஆகிடும்ல பில்டிங்கு, அதுதான் இது. ஸோ என்ன ப்ராப்ளம், ஏன் அது? ஓகே, நமக்கு இந்த வேலையை செய்கிறதுக்கு சிரமமாக இருக்கா, அப்போ என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ரா ஒரு 1 hour hard work பண்ணால் நம்மளால் அந்த வேலையை செய்ய முடியுமா, இன்னும் திறம்பட செய்ய முடியுமா? சரி, இதெல்லாம் நமக்கு தேவை இருக்குது, வீட்டில் இப்படி ஒரு டிமாண்ட் இருக்குது, மேபி இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி ஒரு இது பண்ணால் இன்னும் கொஞ்சம் நம்மளால் ஒரு வருமானம் ஈட்ட முடியுமா, இது நம்மளால் கோப்பப் பண்ண முடியுமா, நம்மளோட டேலண்ட்டை ஸ்கில்ஸ் இப்படி இன்னும் கொஞ்சம் வளர்த்துக்கிட்டால் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ண முடியுமா? ஸோ இன்னும் ப்ராப்ளமா, இதுதான்ப்பா பிரச்சனை, அதுக்கு இதை பண்ணால் அது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு என்ன பிரச்சனையோ அதுக்கு தகுந்த தீர்வும் நம்மளால் காண முடியும். இதுதான் ப்ராப்ளம் ஃபோக்கஸ்டு கோப்பிங். ஸோ இந்த மூணில் இந்த மூணாவது தான் ப்ராப்ளம் ஃபோக்கஸ்டு கோப்பிங் தான் உண்மையாக தேவை. சரிங்களா? இமோஷன் ஒரு அளவுக்கு தான் குறைக்கிறது, ரிடக்ஷனிஸ்ட் அப்ரோச் ஒரு அளவுக்கு மேலே அது நல்லது கிடையாது, விட்டு ஓடிட்டே இருக்க முடியாது. என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுட்டு அதை டைரெக்டாக டீல் பண்ணுறது தான் எப்பவுமே நமக்கு நல்லது. ஸோ இதெல்லாம் தாண்டி நிறைய பேர் மேல் அடாப்டிவ் கோப்பிங் அப்படின்னு ஒன்று பண்ணுறாங்க. அப்படின்னா என்னது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா வேறு விதமான தப்பான பழக்க வழக்கங்களுக்குள்ளே போகிறது, ஒரு சப்ஸ்டன்ஸ் அப்யூஸு, ஆல்கஹாலுக்கு அடிமையாகிறது, ஒரு சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறது, அல்லது வேறு ஏதோ பண்ணிவிட்டு எனக்கு stress, இதை என்னால் சமாளிக்க முடியல அப்படின்னு இந்த ரூட்டில் எடுக்கிறாங்க. இதுதான் தவறானது. அல்லது ஒரு சப்ஸ்டன்ஸ் அப்யூஸாக இருக்குன்ட்டு இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற பேரில் கண்டபடி சாப்பிட்றது, குப்பை உணவுகளை சாப்பிட்றது, உடல் பருமன் ஆகிக்கிறது, அதுவுமே ஒரு வகையான ஒரு அப்யூஸ் தானே. அதிகப்படியான சர்க்கரையை சாப்பிட்றது அதுவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு அடிக்ஷன் மாதிரி தானே. ஸோ இந்த மாதிரி மால் அடாப்டிவ் கோப்பிங் வந்து உடம்புக்கு நல்லதே கிடையாது. ஸோ stress இருக்குன்னா உண்மையாக அது ஒன்றா குறைக்க முயற்சி பண்ணுங்கள். அளவுக்கு மேலே குறைக்க முடியாதுன்னா கொஞ்சம் எமோஷன்ஸை மனம் விட்டு பகிருங்க. இல்லாட்டி பெஸ்ட்டு வந்து என்ன பிரச்சனையோ அதை டீல் பண்ணுறதுக்கு உங்கள் ஸ்கில்ஸை ஷார்பன் பண்ணிவிட்டு அதை இம்ப்ரூவ் பண்ணுங்கள். இதுதான் உண்மையாக ஸ்ட்ரெஸ்ஸை எதிர்கொள்கிறதுக்கான வழி.